கும்பகோணம் அருகே திருப்பனந்தாளில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் மாவட்ட செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா திருப்பனந்தாளில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் மாவட்ட செயற்குழு கூட்டம் தவ்ஹீத் ஜமாத் பள்ளிவாசலில் மாவட்ட தலைவர் ஜாஃபர் அலி தலைமையில் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் ஃபாரூக், மாவட்ட பொருளாளர் அப்துல் ரஹ்மான், மாவட்ட துணைத் தலைவர் சிக்கந்தர் அலி, மாவட்ட துணை செயலாளர்கள் மகாதீர் முகமது சாதிக், சாதிக் பாட்ஷா, பரக்கத்துல்லா, ஆயூப் கான், மருத்துவரணி மாவட்ட செயலாளர் வரிசை முகமது, மாணவரணி மாவட்ட செயலாளர் நசீர் அகமது, வர்த்தக அணி மாவட்ட செயலாளர் கபீர் அகமது மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் மாநில பொதுச் செயலாளர் முஜிபுர் ரஹ்மான் பொறுப்புணர்ந்து செயல்படுவோம் என்ற தலைப்பில் உரையாற்றினார். மாநில செயலாளர் முகமது யாசிர் ரமலானை வரவேற்போம் என்ற தலைப்பில் உரையாற்றினார். இந்த செயற்குழு கூட்டத்தில் மத்திய அரசின் பட்ஜெட்டில் வழக்கம்போல் தமிழகம் வஞ்சிக்கப்பட்டுள்ளது. விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் வக்பு வாரிய திருத்த மசோதா மீண்டும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வருகின்றன. பொதுமக்கள் மற்றும் எதிர்க்கட்சிகளின் எந்த கருத்தையும் ஏற்காமல் அனைத்தையும் புறக்கணித்து கூட்டு பாராளுமன்ற குழு அறிக்கை தாக்கல் செய்துள்ளது. சுமார் நான்கு கோடி மக்கள் இந்த சட்டத்திற்கு எதிராக கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். அதில் ஒன்று கூட பரிசீலிக்கப்படாதது. சிறுபான்மையினருக்கான கல்வி உதவித்தொகை மீண்டும் வழங்க வேண்டும். திருப்பனந்தாள் பள்ளிவாசல் குளத்தை சுற்றி நடைபாதை அமைத்து குளத்தை சுத்தம் செய்து பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டுவர உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும். திருப்பனந்தாள், சோழபுரம் பகுதிகளில் பாஸ்போர்ட் விசாரணையில் காலதாமதம் செய்யாமல் உடனே சரி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன.